அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெளியே வந்திருக்கோம். என்ன சாப்பாடுனா சிக்கன் பிரியாணி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். எத்தனை மணிக்கு சாப்பிட்றேன்னா ஒரு 3:30க்கு தான் வந்து வாங்கிட்டோம். சாப்பாடு ஆறி போய் இருந்துச்சு. நோம்பு டைம் எடுக்கல, இது முன்னாடி எடுத்தது, இப்போ தான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். பாப்பாவுக்கு ஊட்டி விட்டு அவன் சாப்பிடவே இல்லை. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துட்ருங்க. Please subscribe to my channel. Subscribe பண்ணால் தான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து எல்லாமே வந்து வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. நேற்று ஒரு சிஸ்டர் வந்து பார்த்து பேசியிருந்தாங்க, ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி. நீங்கள் பேசுகிறது தான் எனக்கு வந்து வேணும். நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசுகிறீங்களே, நிறைய பேர் பேசாமே வந்து பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே போயிடுறாங்க. அப்போல்லாம் கிடையாது. நேரில் வந்து பேசினா கண்டிப்பாக நான் பேசுவேன். அதெல்லாம் வந்து எந்த இதுவும் கிடையாது. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மட்டன் சமோசா ஒன்று வாங்கிட்டு வந்தேன், அதுவுமே சாப்பிட்டேன். அதில் வந்து நிறைய அந்த குட்டி குட்டியாக மட்டனை வந்து நல்லா கொத்தி போட்டு செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. 20 ரூபான்னு நினைக்கிறேன் இந்த சம்சா. இது ஒரு 2 வாங்கியிருந்தேன். மத்தியானம் சாப்பிடல, அதனால் இதெல்லாம் சாப்பிடலாம். அது எங்கள் பீச்சில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பா ஐஸ்கிரீம் கேட்டா, அவளுக்கு வாங்கி கொடுத்தான். அவள் ஆல்ரெடி ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டா. இது போய் எனக்குன்னு நான் போய் வாங்கிட்டு வந்தேன், அதையும் வாங்கிக்கிட்டா. சரி கொஞ்சம் குட்ரின்னா கொடுக்கவே இல்லை. இப்படி தான் பண்ணுவா. சாப்பிட்டுட்டு அம்மா அப்பா வீடியோ எடுக்கிறாரு குடுமான்னு சொன்னதும் உடனே கொடுத்துட்டா. சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவளுக்கே கொடுத்துட்டா, அவள் சாப்பிட்டா. இதெல்லாம் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடலில் போய் பீச்சில் விளாட்லான்னு சொல்லிட்டு பாப்பா வந்து மண்ணில் விளையாட போகிறேன்னு கூட்டிகிட்டு இருந்தா. சரி மண்ணில் வந்து உக்காந்தோம். நானும் விளையாடினேன், அவளும் விளையாடினா. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அவளுக்கு இந்த பீச்சில் இந்த மண்ணில் விளையாடுறது ரொம்பவே பிடிக்கும். தண்ணியில் விட்டால் ஓடிடுவான்னு பயம், கையை பிடிச்சிட்டே நின்றுட்டு இருந்தோம். நீங்களும் நிறைய பேர் வந்து குழந்தைங்கள்லாம் தனித்தனியாக நிற்கிறாங்க, அந்த மாதிரிலாம் விட்டுறாதீங்க. ஒரு சில டைம் மாதிரி இருக்காது. டக்குன்னு பீச்சில் வந்து ஓடிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நம்மளால டக்குன்னு போய் தூக்க முடியாது இல்லையா? கை பிடிச்சிட்டு தான் நிற்கணும். ஸ்கூல் பசங்கள்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் என் பொண்ணு கூட உட்காந்து விளையாடிட்டு இருந்தேன். மண்ணில் சலிச்ச மண் கையில் தொட்டால் அழகாக இருக்கும்ல, அந்த ஒரு மாதிரி மொறு மொறுன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இந்த மண்ணில் அழகாக விளையாடணும். பாப்பாவும் விளையாடிட்டு இருந்தா. விளையாடி முடிச்சுட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
இப்படி விளையாடலாம் சாமி. இங்க பாரு, இங்க பாரு. இப்படி விளையாடலாம். ரம்யா, இங்க பாரு.